இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: இயேசு மார்த்தா மரியாவை சந்தித்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 38 முதல் 42 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மார்த்தா மரியாவின் வீட்டுக்குள் இயேசுவும் அவருடைய சீடர்களும் உரிமையுடன் உட்புகுந்து சற்று இளைப்பாறினர். மார்த்தா விருந்து படைப்பதில் ஆர்வமிக்கவர் போல் தோன்றுகிறது. எனவே ஆண்டவருக்கும் அவர்தம் சீடர்களுக்கும் உணவு தயாரிக்கும் வேலையில் ஈடுபட்டார். ஆனால் அவரது சகோதரி மரியா இயேசுவின் காலடியில் உட்கார்ந்து அவர் சொல்வதை கேட்பதில் ஆர்வம் காட்டினார். இது பெண்களுக்குரியதல்ல என்பது மார்த்தாவின் கணிப்பு போல தோன்றுகிறது. அவர் ஆண்டவரிடம், உம்முடைய சீடர்கள் சிலரை எனக்கு எடுபிடி வேலை செய்ய அனுப்பும் என்று கேட்டிருக்கலாம் அல்லவா? கலாச்சாரம் அவரை அப்படி கேட்க விடவில்லை. மரியா தம் கடமையை மறந்து ஆண்டவரின் காலடியில் அமர்ந்திருந்தது தவறு என்றே அவருக்கு தோன்றியது. ஆனால் மார்த்தா இறையியல் ஆர்வம் எதுவுமற்ற ஒரு குடும்ப பெண், அடுக்கலையில்தான் தம் இடமென்று நினைக்கும் பற்பல பெண்கள் அவரும் ஒருவர் என அவசரமான முடிவுக்கு வருவதும் சரியல்ல. யோவான் 11:21-27 காணப்படும் உரையாடலை காண்க. அவர் இயேசுவை நீரே மெஸ்ஸியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வர இருந்தவர் என நம்புகிறேன் என்று கூறியதை பற்றி அறிகிறோம். மரியா அதிகம் பேசாத அமைதியாளர், பண்பாளர், ஆனால் ஓர் உறுதியான உள்ளமுடையவர். மார்த்தா கூப்பிட்டவுடனே அவர் எழுந்து சமையலறைக்குள் செல்லவில்லை. எப்போதும் ஆண்டவருடன் இருக்கும் இத்தனை ஆண் சீடர்கள் உள்ளனரே, அவர்கள் போய் அக்காவுக்கு உதவட்டுமே என்றெண்ணிருந்தார் போலும். அவரோ ஆண்டவரின் காலடியிலேயே அமர்ந்திருந்தார். இயேசு அவரை பாராட்டினார். மார்த்தாவும் விருந்து படைப்பதற்காக தம் நேரத்தை செலவிடுவதை விட மிக தேவையானவற்றை மட்டும் தயாரித்துவிட்டு மரியாவை போல பயனுள்ள வழியில் நேரத்தை செலவிடலாமே என ஆண்டவர் அவருக்கு உணர்த்தியது போல தோன்றுகிறது. அன்பார்ந்தவர்களே, மரியா மார்த்தாவிற்கு இடையேயான வேறுபடுத்தி காட்டக்கூடிய பண்பு மார்த்தாவிடத்தில் காணப்படக்கூடிய அடுத்தவிடத்தில் குறை காணக்கூடிய பண்பு.
மார்த்தா இயேசுவை கவனிக்க வேண்டும் என்பதற்காக பரபரப்பாகி வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வேலையில் கருத்தூன்றி இருந்திருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் மரியாவின் மீதும் ஒரு கண் வைத்திருக்கின்றார். மரியாவின் மட்டில் தேவையில்லாத அக்கறை இது. தன் கடமையை மட்டும் செய்து கொண்டிருக்காமல் அடுத்தவரை பற்றி தேவையில்லாமல் எண்ணுவதும் குறை சொல்வதும் நாம் தவிர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதையே இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு காட்டுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தையை நான் ஆர்வமாக கவனித்து செயல்படுத்துகின்றேனா? சீடத்துவ வாழ்வை விரும்பி ஏற்றுக்கொள்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் மன அமைதி இல்லாமல் பரபரப்பாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வார்த்தை ஆர்வமாக கவனித்து ஏற்றுக்கொள்ளவும், சீடத்துவ வாழ்வை விரும்பி ஏற்கவும், பரபரப்பான செயல்களை அகற்றி மன அமைதியுடன் வாழவும் வரம் தாரும். ஆமேன்.